10 அவதாரம் என்னென்ன?
மச்சா, கூர்மா, வராக, வாமன, நரசிம்ம, பரசுராம, ராமா, பலராமா, கண்ணா, கைக்கு என்று சொல்லக்கூடிய 10 அவதார கதாநாயகன்.
11 ருத்ரங்கள் யார் சொல்றா?
மகாதேவி, மகாதேவன், அரசன், சகல லோகிதன், காவாலசம, பீபேங்கன், வாழைவேன், சோ, சாத்திக் என்று சொல்லக்கூடிய ருத்ரர்கள் 11 பேர் இருக்காங்க.
12 ராசிகள் என்னென்ன?
மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் என்று சொல்லக்கூடிய 12 ராசி.
15 திதிகள் எது சொல்றோம்?
பிரதமை, துவிதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி, தப்சமி, அஷ்டமி, நவமி, தசமி, ஏகாதசி, துவாதசி, திரையோதசி, சதுர்த்தசி, பௌர்ணமி அல்லது அமாவாசை என்று சொல்வோம்.
18 நூல்கள் என்னென்ன?
நாலடியார், நான்மணி கடிகை, இன்னான் 40, இடைவி 40, கார் 40, கழவழி 40, ஐந்து ஐம்பது, ஐந்து நிலவது, திரைமாலை 50, திரைமாலை 150, திருக்குறள், திரிகடுகம், ஆசிரியர் கோயில், சிறுபஞ்சம், இயலாத கைநிலை சூழல் 18 நூல்கள் இருக்கு.
18 புராணங்கள் என்னென்ன?
மச்சம், கூர்மம், வராகம், வானவம், வண்ணம், பிரம்மம், பாகவதம், நாரதம், காரணம், சைவம், லிங்கம், அர்த்தம், மகரந்தம், மார்க்கண்டேயம், வாக்கிண்டே, பிரம்மாண்டம், பத்மம் என்று சொல்லி 18 புராணம்.
27 நட்சத்திரங்கள் சொல்றோமே.
அசுவனி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம், பூரம், ஆயில்யம், மகம், பூசம், உத்தரம், ஹஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி என்று சொல்லக்கூடிய 27.
32 தர்மங்கள் என்ன?
ஆதுலர் சாலை, ஓதுவார் குணவு, பிறர் உயிர் மீட்டல், பிறர் நகை வீர்த்தல், ஐயமிடுதல், தாமாப்பள்ளி, அறவை பிம் சுருத்தல், நோய் மருந்து, பஞ்சாங்க ஓதல், தாளங்க வெட்டல், கும்பம் கொடுத்தல், மார்க்கம் வண்டம் கற்றல், சுத்தம் சுத்தம், முத்தியகமம், கெங்கஸ்நானம், அன்னதானம், பூதானம், கோதானம், சூரந்தானம், சுஸ்திரதானம், தேவாலயம் கட்டல், நாச வைத்தல், அடைக்கலம் வைத்தல், பூஞ்சோல் வைத்தல், பசுகாதல், சிறை சோறு என்று சொல்லக்கூடிய 32.
56 தேசங்கள்.
அணிகம், அருணம், அவந்தி, ஆந்திரம், லாடம், யவனம், ஒட்டியம், கர்ஷகம், லிங்கம், கன்னடம், கண்ணாடம், காசம், காஷ்மீரம், காந்தாரம், காம்போசம், குருகு, குடகம், குந்தலம், குரு, குவிந்தம், கூச்சரம், கேக்கையம், கேரளம், கொல்லம், கொசலம், சகம், சவீரம், சாலவம், சிங்களம், சிந்து, சூரசேலம், சோழம், சோனகம், திராவிடம், துளுவம், தெங்கனம், கெங்கனம், இடகம், நேபாளம், பாஞ்சாலம், பப்பரம், பல்லவம், பாண்டிய, புளிந்த, போட, மகதம், மச்ச, மரணா, மலையாளம், யுகந்தரம், வங்கம், வங்காளம், விகர்பம் என்று சொல்லக்கூடிய 56 தேசங்களை சொல்லுவோம்.
60 வருஷங்கள் என்னென்ன?
இருங்க சுவாமி, ஒரே ஒரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன், என்னன்னு கேளுங்களேன்.
60 வருஷங்கள் என்ன?
ஒரே ஒரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன், இருங்க.
இருமா இருமா, கொஞ்சம் இருக்கிறியா?
என்னன்னு கேளுங்க. இருங்க சுவாமி,
தெரியுமா தெரியாதா?
நான் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன்.
ரெண்டு. நீ சொல்றதை நான் கேட்கறதுக்கே வந்திருக்கேன், நான் சொல்றதை கேட்கறதுக்கு நீ வந்திருக்க. என்னுடைய கேள்விகளுக்கு பதில் பூர்த்தியானால் நீங்க சொல்றதை நான் கேட்க தயாரா இருக்கேன்.
அட ஒரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன்.
தெரியும் தெரியுமா தெரியாதா? ரெண்டே வார்த்தை தான்.
இல்லைங்க,
தெரியுமா தெரியாதா?
நான்
ஒண்ணு தெரியும்னா நில்லு, தெரியலைன்னா உள்ள உள்.
ஒரு விஷயம்
தெரியும்னா வெளியில நில்லு, தெரியலைன்னா பேசாம உள்ள போயிரு.
சுவாமி,
உள்ள தெரிஞ்ச விஷயங்களை பேசி, தெரியாத விஷயங்களை தெரியலன்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டு உள்ள போயிரு.
நான் ஒரு விஷயம் சொல்றேன். என்ன
இந்தாரு சாட்டின்னு அடிச்சு விடுவேன். இவர் என்ன சொன்னார்? என்ன சொன்னார்? இவரே கொம்புச்சி விட்டாரா? தயவு செய்து வந்திருக்கும் வள்ளி அவர்கள் வரவருக்கு நாரதரை மிரட்ட வேண்டாம் சொன்னார்ல. எங்க போயிட்டார் அவரு? சொல்லிட்டு எங்க போனாரு?
துரையப்பா,
இதுவரையில என்ன நினைச்சா எங்க போனார் அவர் கேட்கிறேன்.
இந்த வந்துட்டாங்கல்ல, இந்த வந்துட்டார்ல.
சொல்ல சொல்லு. ஒண்ணு நீர் சொல்லு, இல்லைன்னா அவர் சொல்லட்டும், இல்லைன்னா நான் சொல்றேன்.
நான் சொல்லவா?
நான் சொல்றேன்.
நான் சொல்லவா?
கொம்பு சீவி விட்டு நாரதரை மிரட்ட வேண்டாம்னு கொம்பு சீவி விட்டு இல்ல, அந்த வேலையை அப்படியே வச்சுட்டு பேசாம இருக்கணும்.
ஆமாம். ஏங்க,
சொல்லு. நீ மிரட்டி பாரு, என்னைய மிரட்டி பாருமா.
இப்போ நீங்கள் கேட்டதுக்கெல்லாம் பதில் சொன்னாங்கல்ல,
கேட்டதுக்கு எல்லாம் பதில் சொன்னாருன்னு சொல்லக்கூடாது. கேட்டதுல பதில் சொல்லியிருக்காங்க, அவ்வளவுதான்.
என்னது
எப்பா
கேட்டதுல பதில் சொல்லிருக்காங்க, அவ்வளவுதான். தெரியல இல்ல, நான் முருகனை சந்திக்கிறேன்.
இருங்க சாமி, நான் ஒரு விஷயம் சொல்றேன். எப்பா
இந்த நான் நினைச்சுன்னா சொடக்கு போடுற நேரம் போதும்.
சொல்லுங்க.
இங்கிட்டு விலகுங்க,
இந்த வேலையெல்லாம் வச்சுக்கூடாது, சரியா? அவர் சொன்னார் இவர் சொன்னார் அப்படின்னு நின்றுட்டு ஆடக்கூடாது, புரியுதா?
இங்க பாருங்க. அப்பா இருங்க, நான் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன்.
என்கிட்ட ஆட்டம் போட ஆரம்பிச்ச ஒரே கொட்டு உள்ள வச்சுருவேன்.
என்னன்னு முதல்ல, ஆனா நான் என்ன சொல்ல போறேன்னு கேட்டேனுங்க நீங்க.
என்ன நீ சொல்ல போற?
ஆ ஏங்க சரி, சின்ன பிள்ளை சொல்லட்டுமே, ஒரு மன்னிப்பு கூட கேட்கலாம். பெரியவங்க சொல்லிட்டேன்.
என்ன சொல்ல போற?
எப்பா நீங்களே சொல்லுங்கப்பா.
ஆ சொல்கிறேன்,
நீங்க இங்க அவங்க முகத்தை காமிக்கிற மாதிரி கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, எனக்கு அவங்க முகத்தை பார்க்கணும்ல.
நான் வந்துக்கிறேன் எங்கிட்ட இப்போ சொல்கிறேன்.
ஆ நீங்களே சொல்லுங்கப்பா. ஒரு விஷயந்தான் கேட்குறேன்னு சொன்னாங்க. ஆ கிட்டத்தட்ட 56 வரைக்கும் அடுக்கி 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 கேள்வி கேட்டிருக்காங்க. நான் எல்லாத்துக்கும் பதில் சொல்லியிருக்கேன்.
சாபாஷ்.
ஆ இப்போ மறுபடியும் அடுக்கி கேட்டுக்கிட்டே இருந்தால் என்னங்க அர்த்தம்? அப்போ அவங்க கேட்டுக்கிட்டே இருக்கணும், நான் பதில் சொல்லிக்கிட்டே இருக்கணுமா? இது
ஆ
சரி சரி விடுங்க.
என்ன அவசியம்?
ஒரு விஷயம் தான் கேட்குறோம்னே, நியாயம்தான்.
ஆமாம்.
ஒரு விஷயத்துக்கு பதில் சொல்லிட்டாங்க.
ஆமாம் சொல்லிட்டேன்.
ரெண்டாவது விஷயம் நான் கேட்குறேன், என்ன செஞ்சிருக்கணும்? சுவாமி நிப்பாட்டுங்க.
என்ன செஞ்சிருக்கணும்?
ஒரு விஷயம் கேட்குறேன், நீ இல்ல பதில் சொல்லில, அப்புறம் எதுக்கு ரெண்டாவது விஷயம் கேட்குறீங்க அப்படின்னு அல்லவா சொல்ல வேண்டும்?
எப்பா ஒரு விஷயம் தானே கேட்கிறேன்னு சொன்னாங்க.
அப்ப உனக்கு தெரிஞ்சதா சொல்லுவேன், தெரியுமா?
இவங்க ஒரு விஷயத்தோட நிறுத்திருக்க வேண்டியதானே, ரெண்டாவது விஷயம் ஏன் கேட்கறீங்க நீங்க?
தெரிஞ்சதா சொல்லுவேன். ஏன் கேட்கத்தான் செய்வேன். நீ நிப்பாட்டு, நீ நிப்பாட்டுங்க.
ஏங்க ஏங்க மொதச்சோறு வச்சா மறுசோறு வைக்கிறது இல்லையா?
மறுசோருக்கு பதில் சொல்லணும்ல, மூணாவது சோறு வச்சாலும் திங்க நினைச்சா சொல்லணும்ல.
நீங்கள் என்னங்க பானை
ஏன் அத்தனை தடவை சொல்ல சொல்றேன்? வேணாம்ல சொல்லணும். பசி நின்றுச்சுன்னா அப்படியே வேணாம் சாப்பாடு வேணாம்ல சொல்லணும். ஓயாம வாங்கி தின்னுக்கிட்டு இருக்க முடியுமா?
எப்பா இங்க பாருங்க.
எங்க கொட்டுறது? பதில் தெரிஞ்சா சொல்றேன், உள்ள நான் பதில் சொல்றேன்.
எப்பா
சௌரால் பேசுறீ.
சொல்லுங்கம்மா. இருங்க, என்னதான் சொல்லுங்க கேட்போம்.
சாமியார் வந்து உண்மையை சொல்ல போனோம்னா நல்லா சமாளிக்கிறாங்கங்க.
யாரு?
எப்படி?
சமாளிப்பீங்க நீங்க. இந்த சமாளித்தன்மைக்கு முதல்ல என்னுடைய வாழ்த்துக்களை உங்களுக்கு நான் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன்.
ஏதம்மா கிறுக்கி மாதிரி பேசக்கூடாது.
என்ன நீங்க தான் சமாளிக்கிறீங்க?
யார் சமாளிக்கிறது? இந்த அம்மாவுக்கு தலையில ரெண்டு கொம்பு உடைச்சு குத்தி ஆடா போகாம சமாளிக்கிறாங்க. இந்த அம்மா கேட்டு நான் ஒண்ணும் தெரியாம நின்னுக்கிட்டு இருக்கேன்.
பயந்துட்டீங்க, பயந்துட்டீங்க நீங்க.
பதில சொல்லு முதல்ல. யாரு பயப்படுற என்ன சொன்ன சொல்லி அண்டு வெள்ளிக்கார் கண்டு மொழிமாது உனக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டு வந்துட்டேன் போகுது அப்படின்னு நான் சொல்லிட்டு போனேன். நான் ஒன்றதே இவ்வளவு வெக்க வர கேட்கிறேன், பதில் சொல்லல உள்ள உடனே நான் சொல்றேன்.
ஏங்க நீங்க நல்லா சமாளிக்கிறீங்க சாமி. எப்பா இங்க நீ தள்ளுங்க. எப்பா நல்லா சமாளிக்கிறேன்.
ஆ
ஏன் நான் சமாளிக்கிறாங்கன்னு சொன்னேன்
ஏன்
என்ன
ஏன் தெரியுமா?
ஏன்
சொல்லு,
ஒருவருடைய வீரமா விவேகமான்னு பார்க்கணும்.
ஆ
வீரத்துக்கு எடுத்துக்காட்டா சொல்ல போனோம்னா யாரைய சொல்லலாம் தெரியுமா? உங்களை சொல்லுவாங்கன்னு கனவுல கூட நினைச்சு பாத்துறாதீங்க, புரியுதா?
யார?
அப்படி ஒரு ஆசை இருக்கா உங்களுக்கு? வீரத்துக்கு எடுத்துக்காட்டா, வீரத்துக்கு எடுத்துக்காட்டா சொல்ல போனோம்னா எம்பெருமான் முருகப்பெருமான சொல்லலாம்.
பலே
அதைத்தான் சொல்ல வந்தேன்.
ஏன்னா அவர் தான் உலகத்தையே சுத்தி வந்து கனிய வாங்கணும்னு நினைச்சாரு. வீரத்துக்கு எடுத்துக்காட்டா முருகப்பெருமான சொல்லலாம்.
சபாஷ்.
ஆனா விவேகத்துக்கு எடுத்துக்காட்டா யாரைய சொல்லலாம் தெரியுமா? அது எம்பெருமான் விநாயக பெருமான சொல்லலாம். ஏன்?
ஏன்?
தாய் தந்தை தான் உலகம், உலகம் தான் தாய் தந்தை என்று அம்மா அப்பாவையே சுத்தி வந்து கனியை வாங்கினவர் யார் அப்படின்னா, விவேகத்தை பயன்படுத்தி கனியை வாங்கினவர் யார் அப்படின்னா அவர் தான் விநாயகர் பெருமான்.
அறிவுக்கு வேற.
அதனாலதான் வீரத்துக்கு எடுத்துக்காட்டா முருகப்பெருமான், விவேகத்துக்கு எடுத்துக்காட்டா விநாயகர் பெருமானா சொல்றேன். ஆனா இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? ஒருவருடைய பலமா பலவீனமான்னு பார்க்கணும். ஒருவருடைய பலத்துல மோதணும்னு வச்சுக்கோங்களேன், எக்காரணத்தை முடிட்டு நம்ம ஜெயிக்கவே முடியாது.
ஓஹோ.
ஆனா ஒருவருடைய பலவீனத்துல மோதணும்னா எந்த சூழ்நிலையும் கண்டிப்பா ஜெயிச்சிடலாம். ஆனா அந்த சாமியாருடைய பலவீனம் என்னன்னு எனக்கு ஆரம்பத்திலே தெரிஞ்சிருச்சு.
எப்படி
ஐயே,
பலவீனமா எங்க கிழிச்ச நீ? என்ன நீ?
நல்லா சமாளிக்கிறீங்க சுவாமி.
நான் யார் யார் சமாளிக்கிறது?
எப்பா நான் ஒரு விஷயம், நான் என்னைய சமாளிக்கிறேன்னு சொல்றீங்க?
நீ சமாளிக்கிறியா நான் சமாளிக்கிறேன்? நீ தான் பதில் சொல்லாம வசூல் பேசிட்டு இருக்க.
நான் ஒரு இரே சாமி, நான் ஒரு விஷயம் கேட்டேன். ஆனா அந்த விஷயம் என்னன்னே தெரியாத மாதிரி, அப்படி ஒரு விஷயம் நான் கேட்டேனான்ற மாதிரி ஒண்ணும் தெரியாத பச்சை பிள்ளை மாதிரி நிக்கிறாருங்க அவரு.
எந்த வாத்தியாருமே எடுத்தோன்னா பாடத்தை எழுதி கொடுக்க மாட்டாங்க. ஒரு மேடையில் பிரச்சனைன்னு வர்றப்ப சமாளிக்கிறது எப்படி,
என்ன செய்வாங்க? அதை கத்துக்கிட்டு வந்திருக்காங்க நல்லா, அதனாலதான் இப்படி சமாளிச்சுட்டு நிக்கிறாங்க.
அதை இவங்க வாத்தியார் அதை தெளிவாக சொல்லி கொடுத்துருக்காரு.
என்ன?
ஏமா நீ என்ன விஷயம் கேட்டு நான் சொல்லாம இருந்தேன்
ஆமா, நான் ஒரு விஷயம் கேட்டேன், ஆனா அது என்னன்னே தெரியாம தானே நிக்கிறீங்க நீங்க. அப்ப சமாளிக்கிறது நீங்களா நானா?
என்று நீ கேட்ட, நீ என்கிட்ட கேட்ட விஷயம் கேட்ட, விஷயம் கேட்டியா?
தேவையில்லாம பேசுறீங்க. ஆமா ஆமா கேட்டேன். ம்
என்ன விஷயம் கேட்ட நீ?
அண்ணா
விஷயம் கேட்டவும் பொய் சொல்லாம வாயில வந்தெல்லாம் வார்த்தை பேசக்கூடாது. ஒரு சபை நின்று பேசும்போது ஒரு கேள்வி கேட்டுங்கிற வார்த்தையை சொன்னாது அது விஷயமா கேள்வியாமா?
சரி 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 சரி, நீங்க சரி, நீங்க சொல்ல வேண்டாம். நான் உங்கள்ட்ட கேள்வி கேட்டேன், நீங்க எதுவும் சொல்ல வேணாம். இங்க இருக்கிறவங்க அத்தனை பேருமே ஞானஸ்தர்கள், அறிவாளிகள்.
எனக்கு தெரியும் உங்களோட.
ஆனா அவங்கள்ட்ட நான் கேட்குறேன், நீங்க எல்லாருமே ரொம்ப கவனமா நாடகம் பாக்குறீங்க, நீங்க சொல்லுங்க, நாரதட்ட கேள்வி கேட்டேனா கேட்கலையா?
கேட்கல,
அதை நீங்க ஏங்க சொல்றீங்க? உங்களை சொல்ல சொன்னா அவங்க சொல்லுவாங்க, ஒன்னும் தேவையில்ல, அவங்க சொல்லுவாங்க.
நான் தானே உன் பக்கத்தில் நிக்கிறேன்,
நீங்க தான் நிரூபிக்க முடியாதுங்கிறீங்கல்ல, சொல்லுங்க. நான் ஆட உங்களை சொல்ல சொல்லல, நாரதட்ட நான் கேள்வி கேட்டேனா கேட்கலையாப்பா?
நீ நிரூபிச்சு காட்டு.
நீங்க எல்லாருமே நாடகம் பாக்குறீங்க, சொல்லுங்க. கேட்டல கேட்டல?
கேட்டா சரிங்கண்ணே சரிங்க, கேள்வி கேட்டது உண்மைதான். கொஞ்சம் அண்ணே நல்லது நல்லது சந்தோஷம். ஏன்னா அவ்வளோ அழகாக கவனிச்சிருக்காங்கன்னா நான் ரொம்ப பெருமைப்படுறேன், வாழ்த்தி வணங்குறேன் அவங்கள.
உண்மையாவே அவங்களாம் கவனிச்சிருக்காங்க ஞானஸ்தர்கள்.
என்ன கேள்வின்னு கேட்டாங்க? இல்லை கேள்வி கேட்டால் அது உண்மைதான். அது கேள்வி அண்ணன் கரெக்டாக சரியாக சொல்லியிருக்காரு அவர். அதனால தான் வாழ்த்தி வணங்குறேன்னு சொன்னேன். உண்மைதான், நியாயம் ஏற்றுக்கிறேன்னு. அந்த அம்மாவை நியாயப்படுத்திருக்கீங்க, என்னை குற்றவாளி ஆக்கிட்டீங்க, அது நல்லது. என்ன கேள்வி என்ன கேட்டாங்க?
அவங்களையே நீங்க குழப்பி விடுறீங்க.
இதெல்லாம் இது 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 பேச்சே கிடையாது. இந்த அம்மாவை காப்பாத்துறதுக்கு நம்ம ஊர்ல ஒருத்தர் இருக்காருன்னா இப்ப என்னைய காப்பாத்துறதுக்கு எத்தனை பேர் இருப்பாங்க?
நான் என்ன கேள்வி கேட்டேன்? உங்களை காப்பாத்துறது ஒரு பிள்ளை வராது, கவலைப்படாதீங்க.
யார் சொல்ற?
ம்
அங்கே கொண்டாந்து காரை நிப்பாட்டிட்டு யாருமே இங்கே உட்காரல. நான் படுத்திருந்தேன், தூங்கிட்டேன். விளாம்பட்டி நாடா முடிச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் தூங்கிட்டேன். மேடை பூரா கூட்டமாக இருக்காங்க. என்னை எழுப்பலை. ஏன்? நம்ம வீட்டு மாப்பிள்ளை கொஞ்ச நேரம் தூங்கட்டும், நம்ம வீட்டு பங்காளி கொஞ்ச நேரம் தூங்கட்டும்னு உட்காந்துருந்தாங்க. நான் சொன்னேன் ஏங்க எழுப்பலன்னு. இல்லை கொஞ்ச நேரம் தூங்கட்டும் அப்படிங்கிறக்காகட்டும். அந்த அளவுக்கு எவ்வளவு நல்ல மனசு உள்ளவங்கன்னு எனக்கு தெரியும், உமக்கு தெரியுமா? உன்னைய காப்பாற்ற ஒருத்தர் வந்தா என்னைய காப்பாற்ற எத்தனை பேர் வந்திருக்க மாட்டாங்க சொல்லு.
சொல்லு.
அது சமாளிக்கிறேன்னா இது
கேள்வி ஏட்டம்ங்கிறீங்க, பொய் பிராடு பித்தலாட்ட சொல்லிட்டு மேல விட்டு போகாத.
இப்ப நான் கேள்வி அவங்க இருங்க சாமி, அவங்க எல்லாருமே சொல்றாங்க நான் கேள்வி கேட்டேன்னா கேட்கலையா? நீங்க சொல்லுங்க.
அவர் ஒரு ஆள் சொல்லிட்டார் கேள்வி கேட்டோம்னு,
கேள்வி கேட்டா அதானே உண்மையும் கூட.
காப்பாத்த முடியலையே உன்னைய.
ஏன் அவங்களுக்கு எப்படிங்க தெரியும்?
என்ன கேள்வி கேட்டோம்னு சொல்லி. அப்ப அவருக்கு தெரியாத கேள்வி கேட்டியா?
எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி தான் கேள்வி கேட்டேன்.
சரி, அப்படி நீ கேள்வி கேட்டது உண்மையானால் என்ன கேள்வி கேட்டோம்னு சொல்லு பாப்பா.
7 எழுத்துக்களை கொண்ட ஒரு இலக்கண நூல். நான் கேட்ட கேள்வியை நல்லா கவனிச்சுக்கோங்க. 7 எழுத்துக்களை கொண்ட ஒரு இலக்கண நூல். 1 4 5 எழுத்துக்களை சேர்த்தால் மக்கள் அணியும் ஒரு அணிகலன். 3 4 5 எழுத்துக்களை சேர்த்தால் மக்கள் குடிக்கும் ஒரு பானம். 3 6 7 எழுத்துக்களை சேர்த்தால் மனிதனை வேதனையடைய செய்யும் ஒரு செயல்னு சொன்னேன். இதுதான் நான் கேட்ட கேள்வி. புரியுதா? அடுத்து பாருங்க,
இந்த கேள்வி இப்படி கேட்டாங்களா? அந்த கேள்வியை
கேட்டனா கேட்கலையாங்க?
அப்ப கவனிச்சிருக்கா.
உன்னில் எண்ணில் மண்ணில் கண்ணில் கண்டெடுக்கப்பட்ட தமிழ். இதில் கூட பாருங்கள், நில் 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 என்றுதான் வருகிறது. தமிழன் என்று சொல் தலை நிமிர்ந்து நில். அப்படிப்பட்ட தமிழுக்கும் தரணிக்கும் தலை குனிந்து வணங்கேனான் தலை சிறந்த மகாமுனிவர் தாங்கள். தாங்களையும் தலை குனிந்து வணங்கி வரவேற்று. நீங்க கேளுங்க, ஒரு சில பேர் கேள்வி கேட்டா எப்படி கேட்பாங்க தெரியுமா?
எப்படி கேட்பாங்க?
நீங்கெல்லாம் உண்மையாவே படிச்ச நாரதரா இருந்திருந்தா நான் கேட்ட கேள்விக்கு நீங்க பதில சொல்லிட்டு உள்ள போங்க அப்படின்னு சொல்றவங்கள நீங்க கேட்டுருப்பீங்க.
அது தவறு. நீங்கள் சொல்கிற ஏற்றுக்க மாட்டேன்.
வேற எப்படி?
ஒரு நாரதரை பார்த்து எந்த வள்ளியும் அப்படி பேச மாட்டாங்கம்மா.
காதை சத்தடிச்சு விடுவேன், கேட்டுக்க சடி நடிச்சு.
தயவுசெய்து அப்படி சொல்லாதீங்க. வேற வள்ளியாக இருந்தால் என்ன பேசியிருப்பாங்க?
சரி, என்ன பேசியிருப்பாங்க?
நீங்கள்லாம் ஒரு நாரதர், நீங்கள்லாம் கட்டையை பிடிச்சிக்கிட்டு வந்துட்டீங்க, உங்கள்கிட்ட நாடகத்தை வேற கான்ட்ராக்ட் கொடுத்துருக்காங்க, நீங்கள்லாம் எனக்கு ஒரு ஆள் அப்படின்னு மானங்கட்டதனமாக பேசியிருப்பாங்க.
நல்ல வேளை அப்ப நான் பரவாயில்ல போல.
அப்பு குடிச்ச டீ கொமட்டு கீழே இறங்கலப்பு. ஒரு டீ வந்துச்சு, அதையும் போடாம பல்ட்டி அடிச்சு விட்டீங்களே இப்போ.
இல்லை, அது வேற வள்ளியாக இருந்தால் அப்படி கேட்பாங்க.
ஆனா நான் அப்படியே கேட்டிருக்கேன். எவ்வளவு அழகா நாகரிகமா சொல் சுத்தமா தலை சிறந்த மகாமுனிவர் தாங்கள், தாங்களையும் தலை குனிந்து வணங்கி வரவேற்று என்னுள் இருக்கும் எண்ணிற்கு விடையளித்தால் எண்ணற்ற மகிழ்ச்சி அடைவேன் என்று கூறி கேளுங்கள் சுவாமி. கேள்வி கேட்டால் பதில் அளிப்பதற்காகவும் விவரம் கேட்டால் விளக்கம் கொடுப்பதற்காகவும் காத்து கொண்டிருக்கிறேன்னு எவ்வளவு அழகா நாகரிகமா நான் கேள்வி கேட்டிருக்கேன்.
இது கேள்வி,
அத போய் நீங்க கேள்வி கேட்கலன்னு ஒரு பொய்ய சொல்றீங்க, என்ன நியாயம்?
இது கேள்வி, இது கேள்வி.
ஏப்பா அது கேள்விதான். ஆமா, என்ன அடிச்சு விடுனா?
அடிச்சு விடு.
வாயில வந்தெல்லாம்
என்னது?
அடிச்சு விடனா என்ன அர்த்தம்னா?
வாயில வந்தெல்லாம் வார்த்தை அப்படியே பேசி விடுறாப்பா.
என்ன என்ன
ஏமா ஒரு வார்த்தையை சொன்னா அந்த வார்த்தையில பொருத்தம் இருக்கணும். ஏதாவது ஒரு பொருத்தம் இருந்துச்சுன்னா
இல்ல இதுல புரியல, இதுல பொருத்தம் நான் இல்லைன்னு சொல்றீங்களே, எந்த வகையில பொருத்தம் இல்லைங்கிறீங்க?
சொல்லு, எதையாவது ஒண்ணு சொல்லிடுறது. அதை சொல்லி அப்படி நீ அப்படியான ஆளா இருந்தா நீ என்ன செஞ்சிருக்கணும்? நீ சமாளிக்கிறியா நான் சமாளிக்கிறேனா? நீ சமாளிக்கிறா நான் சமாளிக்கிறேன்.
என்ன ஏன் சமாளிக்க நீங்க ஏன் சொல்றீங்க?
அப்படி நான் கேட்டேன் 60 வருஷம் என்ன அப்படின்னு கேட்டேன். அதுக்கு இந்த இடத்துல நான் ஒரு கேள்வி கேட்டேன்னு சொல்லுங்க. அப்ப நீ தைரியமான என்ன செஞ்சிருக்கணும்? முதல்ல ஒரு கேள்வியை கட்டி நிப்பாட்டி இருக்கணும். கேள்வி கேட்டியா நீ? ஏன் புள்ளி வைக்கிற மாதிரி வச்சுட்டு போறது? நாரதர் ஒரு கேள்வி கேட்டார்னா நான் கேட்டவங்களுக்கு என்ன நாரதர் பதில் சொல்லையே, சண்டை விட்டு உள்ள இருக்கா? அட போமா, எனக்கு உன்னை விட அதிகமாவே பேச தெரியும். 6 எழுத்துக்களை கொண்ட ஒரு பிரசித்தி பெற்ற ஊர் பேர் இருக்கு. எத்தனை எழுத்து? 6 எழுத்துக்களை கொண்ட பிரசித்தி பெற்ற ஊர் இருக்கு.
இல்லைங்க, அந்த அம்மா 7 எழுத்து சொன்னா ஆரம்பம்.
நான் 6 எழுத்து சொல்றேன். முதல் எழுத்தையும் ஐந்தாவது எழுத்தையும் ஆறாவது எழுத்தையும் வரிசைப்படுத்தி எழுதி படித்து பார்த்தால் நம்ம உடம்புல இருக்க ஒரு அவயத்தினுடைய பெயர் வரும்.
இது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது?
நல்லா பாருங்க.
6.
முதல் எழுத்தையும் ஐந்தாவது எழுத்தையும் ஆறாவது எழுத்தையும் படிச்சு பாருங்க, நம்ம உடம்புல உள்ள ஒரு அவயத்தினுடைய பேர் வரும்.
ஓ
நான் சொல்ற ஊரை நீ கண்டுபிடிக்கணும்னா ஐந்தாவது எழுத்து, மூன்றாவது எழுத்து, நான்காவது எழுத்து, ஆறாவது எழுத்து, இந்த எழுத்துக்களை நீங்க வரிசைப்படுத்தி எழுதி பாருங்க. தச்சர் கையில வச்சிருக்க ஒரு பொருளுடைய ஒரு பேர் வரும். ஆசாரி கையில வச்சிருக்க பொருள் படிச்சு பாருங்க, நான் சொன்ன ஊரு சிறப்பா வரும்.
ஓஹோ,
அதே மாதிரி 4, 5, 6 இந்த 3 எழுத்தைய வரிசைப்படுத்தி படிச்சு பாருங்க, ஆதி கடவுளுடைய பேர் வரும். அப்படின்னு நான் ஒரு கேள்வியை கேட்கிறேன். என்ன பத்தி சொல்லுவேன்? ஒரு நாடகத்தை 8 மணி நேரம் நடத்தணும். உனக்கு என்ன தெரியும்? உனக்கு என்ன தெரியும்? அட அதை விடுமா. 8 எழுத்துக்களை கொண்ட ஒரு பழத்தினுடைய பேர். 8 எழுத்து, எத்தனை எழுத்து? 8 எழுத்துக்களை கொண்ட ஒரு பழத்தின் பேர். உதாரணத்துக்கு சொல்றேன், உங்க முருக கடவுளுக்கு உகந்த பழம் அந்த பழம். அந்த பழத்துல 2, 3, 4 இந்த 3 எழுத்தையும் ஒதுக்கிட்டோம்னா முக்கனி வரும். அது என்னென்ன கனி? என்ன சொல்ல முடியும்? சும்மா வந்தமா வாயில 2 வார்த்தை பேசணுமா அப்படின்னு நீ வாடு கூட சொல்லிட்டு போனேன், அதை நான் கேட்டுக்கிட்டு ஆமா சாமி ஓடிட்டு இருக்கேன். இந்த மிரட்டுற வேலை உன் வீட்டுல வச்சுக்க, என்கிட்ட வச்சுக்க கூடாது. புரியுதா? அட அதை விடுங்க. ஜனக நாட்டுக்கு இன்னொரு பேர் இருக்குங்க. இன்னொரு பேரு ஜனக நாட்டுக்கு இன்னொரு பேரு. ஆஞ்சநேய பெருமாளுக்கு இன்னொரு பேரு. ஜனக நாட்டுக்கு இன்னொரு பேரு. அதை நீங்க எழுதி பாருங்க. அதுல நடு எழுத்து எடுத்துக்கோங்க. ஆஞ்சநேய பெருமாளுக்கு இன்னொரு பேர் இருக்கு, அதை எடுத்துக்கோங்க. அதுல நடு எழுத்து எடுத்துக்கோங்க.
ஆதிபராசக்தின்னு ஒரு பேர் இருக்கு, அதை எழுதுங்க. அதுல நடு எழுத்த எடுத்துக்குங்க. ஒரு பெண்ணை திருமணம் முடிச்சு கொடுத்தா ஒரு பேர் இருக்கு, அதை எழுதிக்கோங்க, நடு எழுத்தை எடுத்துக்கோங்க. ஐம்புலன்ல ஒரு புலன், அதை எழுதுங்க, ஒரு நடு எழுத்து எடுத்துக்கங்க. ஒரு ராகத்துடைய பேர் வரும், அதுல நடு எழுத்து எடுத்துங்க. இந்த நடு எழுத்தெல்லாம் எடுத்து நீங்க வரிசை படித்து படித்து பார்த்தால் ஒரு ஊர் பேர் வரும். அது என்ன ஊரு? இப்படியெல்லாம் நான் கேள்வி கேட்பேன், நீ பதிலை சொல்லிட்டு போகணும். ரெண்டு பேரும் சண்டை ஓட்டுக்கணும், அடிச்சுக்கணும். வள்ளி நாரதன் சண்டை ஓட்டு போனாங்கப்பா, என்னாச்சு?